அது என் பாத அரவிந்தத்தை ஞாபகமாகவே. அது பாத அரவிந்தத்தை ஞாபகமாகவே. அது பாத அரவிந்தத்தை ஞாபகமாகவே. ஆ, அது அருமையமாய் திரும்ப மாமையிலே. அது அருமையமாய் திரும்ப.
பாத்தியாடா? ஏய், ஒரு மதம் பொருந்திய யானை கூட்டத்தில் ஒரு சிங்கம் பூத்து எப்படி விளையாடுகிறதோ அந்த தன்மையாக என் மதியான மன்னர முகத்தை பாத்தியா?
ஏன் பார்த்து முடியாது என்னென்னைக்கு சுகமாக வாழக்கிறது என்று கேளு.
ஆமாங்க, அப்படி அர்த்தம். ஒரு வார்த்தையாச்சு கேட்கலாமா? நாதா, நீங்கள் காரணத்தான் என் கண்ணாளா
ஆமா.
மாதத்திலே நான்கு நாள்.
உங்க குடும்பத்துல நான் என்னத்துமா?
வாடாங்க, மாதத்திலே நான்கு நாள் என்னென்ன சொன்னானு?
ஆ இல்லைங்கம்மா.
பௌர்ணமி, அமாவாசை, சங்கட சதுர்த்தி, சோம முகூர்த்த நாள்.
ஆ அமாவாசை, ஆ ஆமா.
இந்த நாலு நாள் தவிர என்கிட்ட வர சொன்னேனே, இன்னைக்கு என்ன நாள்?
ஆ ஆ இன்னைக்கு அமாவாசை.
அம்மா வரலாமா?
மெண்டல
நான் மெண்டலடா. இந்த மெண்டல் என்ன வேலை செய்யும் தெரியுமா?
பைக்கு தான்.
வாடாங்க, ஏன் போய் இறந்தாரு? உன்னை எதற்காக அழைத்த தெரியுமா?
என்ன காரணம்?
அது ஒரு சிறப்பு
என்னங்க என்னங்க என்னங்க
ஐயோ ஐயோ ஐயோ, விட்றா விட்றா விட்றா, டேய் விட்றா டேய் விட்றா டேய் விட்றா டேய் விட்றா டேய்.
ஒரு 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 ஒரு
தலை விட்டா, ஐயோ, தலை விட்டா, டேய், தலை விட்டா. டேய், அங்க வரடா, டேய், டேய். விஜய், விஜய், விஜய் இழுத்துட்டு விட்டாங்க.
ஏன்டா என் பொண்டாட்டி
விஜய் இழுத்துட்டு விட்டாங்க.
அவ தூக்கமா
விஜய் அடி வாங்குறான், டேய். விஜய் அடி வாங்குறான். விஜய் அடி வாங்குறான்டா, போய் தரேன். விஜய் வாங்குறேன், வந்துட்டான்டா, டேய். அம்மா.
வாடா வாடா.
மறுபடியும் மாட்டினேன்டா, டேய்.
இவன் தான் மதிக்கவே மாட்டான்.
சின்ன பையன் மாட்டினான்டா.
ஆ.
அவன்
இருக்கிறாங்க.
ஓ.
அம்மா,
ஆ.
புரியுதா கூங்கன்றாங்க.
கெட்டி போச்சு
ஏன் இப்ப அலையிற?
ஓ.
அவள அந்தரவே
எதுக்கு அலையிற?
எதுக்கு அலையிற?
மாட்டேங்கிறான்டா.
எதுக்கு அலையிற?
பையன்
அலையிற?
போ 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 போட அவள.
சட்டி அப்பா
வயிற்றுக்கார வெள்ளார போய் மூதேவி சரியில்லை, ஜென்ம சரியில்லை, சகர
ஏன்
சொல்லுங்க சொல்லுங்க மச்சான், நான் இருக்கிறேன்.
வேற சரியில்லை.
ஓ
இவன் முகத்தை பாரு.
ஓ இரியா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான் அவளை என்ன என்ன பண்ணி பண்ணே
ஏதோ
ஏன் கட்டுற?
பாதியாரா அப்படின்னு கோவப்படி நேரத்துல போகாத போகணும் என்ன
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
உங்க கிட்ட தானே பசங்க புடிங்க கடாசிட்டாங்க.
அர்த்தம்? ஆ மகாராஜா,
ஆ, அப்ப தடுத்த பொண்டாட்டியும்
இல்லடா. யாத்தோ புடிங்க கடாசினாங்களே பச்சை கலர் பெட்ஷீட் யார் இது?
ஒரு தடுத்த பொண்டாட்டி படுத்த மாட்டி ஒரே நிமிஷம் நேரம் வச்சுக்கோ.
அவனை என்ன பண்ணலாம்?
என் மேல தான்டா விழுந்து.
ஆ தாலி அக்கு நான் கொஞ்சம் போட்டுறான்.
சபாஸ், இப்பதான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
டேய் இங்க விழுந்துதுடா.
ஒதுக்க அவனா என்ன
ஏந்திரா ஏந்திரா. டேய் நித்யா எங்க மறுபடியும் படுத்து தூங்குது?
மருந்து மருந்து மந்தாளக்காரன் மருந்து வாங்கி போறான்.
படுத்துக்கடா.
ஆமா, என்ன
ஆ.
மகாராஜ்
சொன்னீங்க?
தேவரை சிறைப்பிடிக்க போகிறேன்.
தேவரை சிறைப்பிடிக்க
கைதாமல கொடுத்தாலாச்சு.
அடிக்குதா, குத்திக்குதா, மானங்குதா, ஈனுங்குதா?
குத்து குத்து
வயிற்றுக்கு என்னடா தின்ற நாயா?
நீ திடுற நாயா யாரு கேக்க?
புத்திக்கிற நாயா? அறிவிட்டு நாயா?
இப்ப யார் புத்திகார நாயா?
அறிவிட்டு நாயா? புத்திக்குதா உனக்கு? இல்ல ஆ
பௌத்திக என்ன திட்டுறா? பூ வாடு
யாரடா கேட்டா? யாரு கேட்டா?
கை வாட்ட மகாராஜா.
ஆ, அப்படி கை வாட்டன்னு சொல்லிட்டு போ.
ஆ
இல்லைன்னா எனக்கு வர
படு.
என்னங்க
தேவடியா பையா
ஆ, தேவரை சிறப்பிடிக்க போகிறேன்.
தேவரை சிறைப்பிடிக்க நாதா ஐயா தேவர் பகை வேண்டாம் மன்னா.
ஆ.
தேவியாரின் வார்த்தை கேளோ, வார்த்தை கேளோ.
நான் கூட தமிழ் தான் ஈத்து போவான்னு நினைச்சேன்.
மன்னர் பகை வேண்டாம் மன்னா. மங்கையாரின் வார்த்தை கேளோ, வார்த்தை கேளோ. மங்கையாரின் வார்த்தை. இப்போ தாலி கட்டின நாள் முதலா இது வரைக்கும் என்னை கை தின்னு நீங்க அடித்தது கிடையாது.
கிடையாது.
ஆனால் இன்று நாள் மட்டும் உங்களுக்கு நடந்த தவறு என்ன?
அடி சை, அடி மடமையில்லாத செய்யலாகுமோ? அடி மடமையில்லாத செய்யலாகுமோ? மடமையில்லாத செய்யலாகுமோ? அது எப்படி சொல்வது எண்ணம் இல்லாமல் யாரா போப்னாடி அடிக்கிற கம்மியார் பையா? யாரா
யாரா கேக்குறப்பா? உட்காந்துக்க.
இந்த கதை அடிக்க வேணாம் அவங்க.
நான் என்ன செய்வது தெரியலையே.
வயிற்றுல சிலுக்குன்னு முடிஞ்சுதா?
மூளை அவன் குடுக்கத்தான் அடிக்கிறான், பொண்டாட்டி போவானான்னு அடிக்கிறான்.
ஏட்டாடே கள்ள உண்ட
அடே சேகர்,
தடவைங்க அடி பையன் போ.
கடவாங்க அந்த அடிப்பா. டேய் கிளம்புடா.
ஆ
அங்க பாரு, கவுரு எடுத்து நம்ம சாவத்துக்கு போறான் பாரு.
எனக்கு எப்பா காஜி குடுத்துட்டு போட சாமி நீ ஒரு ரூபாய்.
கவுரு எடுத்துட்டு போய் கவுரு எடுத்துட்டு போய் நெல்லிக்காய் மரத்தை தொங்குறான் பாரு.
டேய் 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 இங்க சாவாத, புறமா வேலை சாவு போ.
நெல்லிக்காய் மரம் வச்சிருக்கோம், வெயிட்ல
பட்டாடி சாத்தா பட்டாக்கார பிடிச்சி வம்பு வரும்.
டேய், சீக்கிரம் கை தாமதம் கொடுத்தாலாச்சு.
நான் மூடி வாயா.
என்னடி தாமதம்?
இதுக்கு மேல மான மருது கட்டுறோம்.
கேளு கேளு, காண்டா குடிச்சு கேளு.
கட்டில கணவன் மனவன் மருது கட்டுறோம்.
ஆ மரியாதை.
ஆம்பளைன்னு பாக்குறேன்.
கொஞ்சம் ஆம்பளைன்னு பாக்குறேன்.
ஆமா ஆமா.
இல்லன்னா கட்.
என்ன நினைச்சிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன், கட்டில நாள் முதல் வரைக்கும் எனக்கு கை கொடுத்து அடிக்க அடித்துக்கிறேன்.
என்னடி
நீ இப்ப அடிக்கிற காரணம் என்ன?
ஆ ஆ
எவன் பேச்ச கேட்கிற?
ஆடி சாக்கடை சேரு,
ஆ
யாரு?
ஆடி கூவாறு, ஆடி டவுன் பஸ்.
யோ யாரு?
மினி பஸ், பெரியார் பஸ்.
பாரு, உங்க அக்கா இருப்பா, உங்க அம்மா இருப்பா, மக்களுக்கும் போல.
யாரு யார் வந்தா யார் வந்து போனா? ஐயோ ஏண்டா சேகர, இவ்வளவு என்னைக்கு நான் திருமணம் செய்தனோ அன்னைக்கு நான் கட்டணம் தம்பி.
ஆ ஏங்க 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 ஏன் என்ன என்ன?
ஓ, இந்த தேவடியால திருமணம் செய்த ஒரு புள்ள பக்கத்துக்கு வக்கீலா உண்டாடா?
ஐயோ,
ஆ
ஏய்
உள்ள பக்கலையா?
ஆ
உள்ள பெக்க வக்கீல்.
அதனால தான் உடம்பு இலைக்காதுக்குதா உனக்கு.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
யாரவன்?
இங்க சீண்டாத, கீழே சீண்டு.
ஏய் ஏய் யாரவன்? உள்ள பெக்க வக்கீல்னு சொல்றிய, மான ஈட நட்டவன உள்ள குடுக்க உனக்கு வக்கு இருக்குதா?
இரு இரு, நானு வயிற்றுலாம் பாப்பா கை கை நாடில போ.
சாகுரா டேய் சாகுரா, நீ வைத்திரா?
போடா.
நான் பயத்துல நான் மேண்டல
போ, நீ உன் கைய பார்த்து சொல்லுவ. கைய புடிச்சு புடிச்சு
பார்த்து தொடர்ந்தேனா? ஆ ஆ எங்கிருந்து பிறக்கு புள்ள?
என்னடாச்சு?
ஆ இனி ஜென்மத்துல புள்ள
ஏன்
நவுந்து உட்கார
பிறக்காது.
ஐயா
எருமை மாடு.
அவரு நாடி எப்படி துருக்குது?
எப்படி
எப்பே ஒரு வாட்டு இப்படி துடிச்சா எங்கிருந்து புள்ள பிறக்கும்?
அப்புறம் எப்படிதான் துடிக்கணும்
சும்மா ஏன் ஏன் நாடி பிடிச்சு பாக்குறேன்.
பாரு.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, என் நாடி பிடிச்சு பார்த்து மடுக்கு திடுக்கு மடுக்கு திடுக்கு மடுக்கு திடுக்குன்னு வருது அம்மா.
ஓ
மடுக்கு திடுக்கு மடுக்கு. டேய், டேய், வாங்க.
திடுக்குதான்.
வா, சீக்கிரம், கைத்தாமல கொடுக்க முடியுமா முடியாதா?
வாங்க வாங்க. தலையா அவனுக்கு இடம் வந்து அங்கே உட்காந்துக்க.
முடியுமா முடியாதா?
போடு.
முடியுமா முடியாதா?
இன்னொரு அடி
போய் வரும் எந்துடைய
ஐயா போய் வர ஐயா போய் வர
போய் வரும்.
ஐயா போய் வர ஐயா போய் வர
ஏய் வாடா.
கல்லு கல்லு.
இது எதுக்கு தெரியுமா மகாராஜா?
எதுக்கு இது?
ஐயோ டேய்
இங்க வாடாங்க. அது என்ன அது வாயில வச்சு போட்டாங்க?
புலி பேசி சத்தியில் பார்த்து
இங்க வாங்க.
புளி முட்டாயா? புளி மூட்டை
ஏய் இன்னாடி சீக்கிரம் கொடு.
கை தம்.
சளி குழந்தைக்கு.
ஐயோ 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 தும்பரானே. ஐயோ கள்ள என் மனைவி கிட்ட கைத்தாமலம் வாங்கும்போது தும்பரானே.
ஆ சாகரே, என்ன கைத்தாமலை கொடுக்கவும் நீ தும்புல வரவும் சரியாக்குது.
ஓ ஆ
உன் தும்புல என்ன அப்படியேப்பட்ட தும்புல ராய்க்காடா?
ஏப்பா என் தும்பலை கண்டுட்டு போறோம், திரும்பி வந்ததே கிடையாது.
ஆ ஓ வெற்றிதான்.
அவளை ராஜான தும்புல தும்பல இரமாலாகும்
ஓ பரவாயில்ல. எப்படிடா என்ன ராக இது?
இந்த காம்போலி கைதனாகும் ஓடி போச்சு.
என்னடா ஓட்டு காட்ட பக்கம் போட்டு கம்மி. ஆ
தும்பல இரமாலாகும் தூரம் போய் ஆளை காட்டும்,
ஓ தும்பலம் நிர்மலாகும் தூரம் போய் ஆளை காட்டும்,
கண்ணிய கலங்க வைக்கும்,
ஓ இந்த கண்ணியை கலங்க வைக்கும் கட்டாயமாக.
கட்டாயமா விடிகாலம் பதினூறு அன்பரசுக்கு
பழையனூர் அன்பரசி
ஜெயா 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 ஜெயா.
புரிஞ்சுவான. ஆ
கரெக்டா பதினூறு அன்பரசுக்கு விடிகாலம் அஞ்சரை மணிக்கெல்லாம் ஒரு கருமதி நடக்கண்டா.
ஆமா. ஆ
யாருக்குடா கருமாதி? யாருக்கு கருமாதி? ஏமா அவன் அப்படியே ஓடிப்போம்.
சொல்லுங்க மகாராஜா, நமக்கு தவறத்துல தங்கம்.
நமக்கு தவிர்த்து போறா. சபாஷ்.
இதுக்கெல்லாம் தும்பலாவது தும்பலாவது இரும்பலா தவறது தங்கம்.
இதுக்கெல்லாம் நான் பயப்படுறாளா? இந்த வஸ்திர கண்ட இதுக்கெல்லாம் பயப்படுறாளா?
ஆ நம்மளை பார்த்து அவன் சொல்றான் தும்பல இரும்பலா தங்கம் தங்கம்.
ஆஹ் நம்மளுக்கு தவறுத்தெல்லாம் தங்கம். அப்படி இருந்தாலும்
ஆமா
இங்க வந்து போடா டேய்,
ஏண்டா திக்கு விஜயம் செய்யலாம்னு பார்த்தா யாரா வர்றாள்?
இங்க வந்து புண்டாங்க.
யாரா உடம்பா வாடா எதாரா.
உடம்பாடு இருந்தாங்க அவன்.
கொஞ்சம் லைட்டா தலையை.
என்னடா இது தினத்தை திக்கு விஜயம் செய்யலாம்னு பார்த்தா பால் எடுத்து வரான் தம்பி.
ஆ ஏன்னா இந்த திக்காலுங்க அன்னைக்கு திங்க அவன் பால் கொடுக்கூடாது. அதான் நேற்றே இருந்தான்.
ஓஹோ, என்ன அங்க உடம்பால விடுறாங்க?
இல்ல
சொல்லுங்க.
எதுக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சாப்பிடு.
அப்படி திக்கு விஜயம் செய்து விட்டால், அப்படி தேவர் ஊர் ஜெயம் பெற்று விட்டால், அயர்வாக இருக்கும் பொழுது இந்த பால் சாப்பிடு, அதுக்காக எடுத்துட்டு வரான்டா பையா.
நீ மியூசிக்கு
டேய், அப்படி இருந்தாலும் மனைவிட கைத்தாமலம் வாங்கி விட்டோம்.
பெற்றுட்டோம்.
தனியா போகலாமா?
அண்ணன் போக கூடாது, நாலு பேர் மேல போகணும்.
எப்படி போகணும்? என்ன பண்ணுவ?
படையை கூட்டிட்டு போக வேண்டும். நம்ம தமிழ் இருக்கிறார் பாரு.
ஆஹ் அப்படி படைய கூட்டினாலும் சரி, என் தம்பி இருக்கா பாரு, இந்த வச்சரகண்டனுடைய தம்பி வக்கிரகண்டன், அவன் நான் சும்மா கோடு கீப்பன் தம்பி.
ஆ ஆ வக்கர கண்டன். ஆ நீ கோடுக்கு இப்ப ஆ போர்டு இப்ப போட்டு வராங்க பாரு.
அவன் என்ன பண்ணுவான்? தார்வாடு போடுவான் தம்பி. ஆஹ் அப்படி தார்வாடு போடுவான்.
யாரு பாரு, எதுதான் பஸ் ஸ்டாண்டு எதுதான் பஸ் ஸ்டாண்டு தெரிய மாட்டேங்குது.
ஆஹ் இறந்த புடியா மரம் முடிக்கிறான்.
பஸ் ஸ்டாண்டு பூரா ஓப்பன் நேரம் வரானுங்க.
அப்படி இருந்தாலும் நான் அழைத்தேன் என்று என் தம்பியாகிய பக்கத்து சீக்கிரமா சாமி கொண்டு.
வக்கர கண்டன் அழைக்க வக்கர கண்ட சூரன் தர்பார் அன்னவரால் காத்ரா காதவா.
ஆ ஆ கதை தொடரும்.